நான் என்ன கூடவே இருந்து பார்க்க முடியுமா? அவளுக்கு தெரியாது? அவ என்ன சின்ன பொண்ணா? ஏய் இந்தா அப்பா பேசணுமா?
ப்ளீஸ் வேணாம்மா, ப்ளீஸ்மா, ப்ளீஸ் வேணாம்மா.
இந்தா பேசு.
ஹலோ.
குடும்பம் ஒன்றாக்கணும்னு தான் எல்லாரும் இங்கே வர சொன்னேன். ஒருவேளை இங்கே வராமல் இருந்திருந்தா மனசாலையாவது ஒன்றா இருந்திருப்பாங்கன்னு தோணுது.
என்னம்மா உள்ளவா? என்னம்மா
என்னாச்சு பெரியப்பா? உங்களுக்கு கோபமே வராது இன்னைக்கு ஏன்?
அது செந்தில் தப்பு இல்லை. குழந்தைங்க தப்பு செஞ்சா பெரியவங்க தானே கண்டிக்கணும்.
அண்ணனை தப்பு பண்ணுச்சு?
அது இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது.
புரியலையா பெரியப்பா? பெரியம்மா உங்களுக்கு யாரு?
பெரியம்மா என்னுடைய மனைவி, சொந்த மாமா பொண்ணு.
அது மாதிரி தானே அபி அக்காவை செந்தில் அண்ணாவும். அப்புறம் ஏன் கோபம்? புரியலையா பெரியப்பா?
பாப்பா கிடைச்சிருச்சு ஐயா, பாப்பா கிடைச்சிருச்சு. ஆச்சி, பாப்பா கிடைச்சிருச்சு, பாப்பா கிடைச்சிருச்சு. எல்லாரும் வாங்க, பாப்பா கிடைச்சிருச்சு.
ராஜா, பாப்பா எங்க?
எங்க பாப்பா? பாப்பா எங்க ராஜா?
சொல்லுங்க.
என்ன சொல்லு?
பாப்பா எங்க?
கேக்குறேன்ல.
சொல்லு.
ஏன் வாய் திறக்க
சொல்லு ராஜா, ஏன் வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க?
எங்க எங்க ராஜா?
இங்க.
யோ கிறுக்கா, அறிவில்ல, இன்னும் பாப்பாவே கிடைக்கல, எதுக்கு இவங்களெல்லாம் கூப்பிட்ட?
கோழி இல்லையா? இல்லாத கோழிக்கு ஏன்டா கூப்பிட்ட எங்களெல்லாம்?
பாப்பா இல்லனா
எதுக்கு எங்களெல்லாம் கூப்பிட்ட ராஜா?
எல்லாரும் எவ்வளவு டென்ஷன்ல இருக்கோம், இப்ப போய் விளையாடிட்டு இருக்க.
எல்லாரும் வர சொல்லி எதுக்கு நிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க?
சொல்லுங்க பாப்பா எங்க?
பாப்பா கிடைச்சது ஏன் போய் சொன்ன?
வாயில என்ன வச்சிருக்க? கொழுக்கட்டையா வச்சிருக்க?
யோ கேக்குறாங்களே.
சும்மா நிறுத்துங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறமா இந்த திருவிழாவுக்காக நீங்க எல்லாம் வருவீங்க, வீடே நிறைஞ்சு கலகலன்னு இருக்கும்னு ஐயா ஒவ்வொரு நாளும் கனவு கண்டதை கூட இருந்தே பார்த்தவன் நான். அவரை நான் சந்தோஷமா பார்க்கறத நீங்க எல்லாரும் எப்போவாவது திருவிழா விசேஷம்னு வந்துட்டு போகும்போது தான். யார் கண்ணு பட்டதோ நீங்க எல்லாரும் இருந்தும் வீடே வெறிச்செடு கிடக்கு. ஐயா, நான் உங்க வேலைக்காரன் தான். ஆனா என்னையும் நீங்க உங்க மகனா நினைச்சு வளர்த்து கல்யாணம் பண்ணி வச்சு ஆளாக்கியிருக்கீங்க. இந்த குடும்பம் நல்லா இருந்தா தானே நாங்க நல்லா இருக்க முடியும். சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னா யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அதான் பாப்பா கிடைச்சிருச்சுன்னு போய் சொன்னேன். குடும்பம்னா சண்டை சச்சரவு எல்லாம் தான் இருக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் யாரும் எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. உங்க எல்லாருக்காகவும் ஐயாவே போய் பார்த்து பார்த்து வாங்கி சமைச்சு வச்சது. அவர் மனசு கோணாம இருக்கிறதுக்காவது நீங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க ஐயா. எல்லாரும் பார்த்து கலர். போ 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 எல்லாம் சாப்பிட்றதுக்கு எல்லாம் போடு, போமா போ. ஐயா, நீங்க கும்பிடுற சாமி உங்களை கைவிட மாட்டார். நீங்க வேணா பாருங்க, நாளைக்கு திருவிழாக்கு முன்னாடி பாப்பா கண்டிப்பா கிடைச்சிரும்.
வழி மாறி போயிடுச்சே எங்க கூட விளையாடும் வெடக்கோழி, ஒரு வேளாசமும் தெரியலையே,
கோச்சிக்காத.
நான் தேடுவேன் அதை எங்க போய்.
ஓகே, நீ பார்த்தது யார்கிட்டயும் சொல்லாத, நாங்கள் பார்த்தது யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம்.
கொக்கரக்கோழி பக் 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 வரோமே தேடி.
வயக்காட்டில் இருக்கியா, வைக்க போரில் இருக்கியா, கூரை மேல ஏறி நீயும் வேற ஊரு போனியா, கொண்ட வச்ச சேவலே சண்டை போட போனியா, மஞ்ச காட்டு கோழிய கொஞ்சம் பேச போனியா. ஓடுறோம் ஓடுறோம் தேடுறோம் தேடுறோம் வீட்டுக்கு வாயேன் பாப்பா, ஒரு நாள் இல்ல ஒவ்வொரு நாளும் தூக்கம் போகுது போப்பா.
ஓடாத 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 ஓடாத.
கொக்கரக்கோழி பக் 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 வரோமே தேடி.
கம்மாங்கரையில் இருக்கியா, களத்து மேட்டில் இருக்கியா, எங்க நீயும் இருக்கியா, தந்தி ஒண்ணு அடிப்பியா, தப்பு தப்பா தேடுறோம் துப்பு ஒண்ணு குடுப்பியா, குப்பை மேட்டில் போய் நீயும் குப்புற படுத்து கிடக்கியா.
தமிழ் தான் வீட்டுல பாப்பா ஒளிச்சு வச்சிருக்கான்னு யாருக்கும் தெரியாது.
நாமளும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேண்டாம்.
என்ன?
ம்.
ஐயா, என்ன எவ்வளவு தூரம்?
சாமி சேவலை காணோம், எங்க தேடியும் கிடைக்கல.
ஐயா, என்னையா சொல்றீங்க?
அந்த சேவலுக்கு பதிலா
அது சாமிக்குன்னு நின்று விட்ட சேவல். சாமிக்கு சாக்கு போக்கு சொல்ல முடியுமா ஐயா?
இதனால என் பிள்ளைங்களுக்கும் குடும்பத்துக்கும் ஏதாவது பிரச்சனைன்னு.
அது சாமி கையில தான் இருக்கு. காலையில பலி பூஜை. நீங்க அது வரை எவ்வளவு முடியுமோ தேடி பாருங்க.
வரேன்.
வாங்க ஐயா.